இதை சொல்லட்டுமா? தேவலோகத்தோட அரசன் இந்திரன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். வானத்தில் இருக்க எல்லா தேவர்களையுமே ஆட்சி செஞ்சவர். இவரோட குரு தேவராக பிரகஸ்பதி இருந்தார். ஒரு நாள் தேவகுருவான பிரகஸ்பதி இந்திரனை பார்க்கறதுக்காக தேவலோகத்திற்கு வந்திருக்காரு. ஆனால் இந்திரன் ரம்பை, மேனகா, ஊர்வசின்னு அவங்களோட தேவ மகளிர்களோட விளையாடிக்கிட்டு இருந்திருக்காரு. அதனால் குரு பிரகஸ்பதி வந்ததை அவரால் கவனிக்க முடியல. அதனால் அவர் கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டாரு. இதை பார்த்த தேவகுருவான பிரகஸ்பதிக்கு ரொம்ப கோவம். தன்னை அவமதிச்சதா நினச்சி அந்த இடத்துல இருந்து ரொம்ப கோவமாக கிளம்பிட்டாரு. இது தெரிஞ்ச இந்திரன் அவரை எவ்வளவோ சந்திக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் முடியல. பிறகு என்ன பண்ணுறாங்க, தேவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு முடிவு எடுத்து ஒரு புதிய குருவை யாரையாவது உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அதன்படி என்ன பண்ணுறாங்க, அரக்கன் துவஷ்டா அப்படின்றவரோட மகன் விஸ்வரூபன்ன்றவரை புதிய குருவாக வந்து ஏற்றுக்கிறாங்க. Vishwaroopan அரக்கன் இல்லையா, அதனால் அரக்க இனத்திலிருந்து வந்தவர்ன்றதுனால அவரோட செயலும் மந்திர முறையும் அரக்கர்களுக்கே உரித்தானதாக இருந்திருக்கு. Vishwaroopan ஒரு வித்தியாசமான யாகம் பண்ணுறாரு. என்ன யாகம்னா, பழைய குருவான பிரகஸ்பதிக்கு எதிராக ஒரு யாகத்தை நடத்த தொடங்குறாரு. இதை தெரிஞ்ச இந்திரனுக்கு பயங்கர கோபம். அவரோட வஜ்ராயுதத்தை வச்சு விஸ்வரூபனை தாக்கி அழிச்சிடுறாரு. ஆனால் துவஷ்டாக்கு இதை பார்த்து ரொம்ப கோபம். ஏன்னா தன்னோட மகன் இல்லையா, அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பயங்கர யாகம் பண்ணுறாரு. ஒரு பயங்கர யாகம் பண்ணி புதிய அரக்கன் ஒருத்தவனை உருவாக்குறாரு. அந்த அரக்கனுக்கு தன்னோட மகனோட பெயர் Vishwaroopan அப்படின்றே வைக்கிறாரு. புது Vishwaroopan எதற்காக படைக்கப்பட்டானோ அந்த வேலையை கரெக்டாக பண்ணுறான். அதாவது இந்திரனை தாக்குறான். இந்திரனை தாக்கும்போது இந்திரனால் அவனை எதிர்த்து போராட முடியலை. ஏன்னா பல பெரிய யாகத்துக்கு நடுவில் பிறந்தான் இல்லையா, அதனால் அவனை எதிர்த்து இவரால் போராட முடியலை. மயங்கி விழுந்துடுறாரு. இவர் மயங்கி விழுந்ததை பார்த்ததும் Vishwaroopan என்ன நினச்சிக்கிட்டான், அவர் இறந்துட்டார், இந்திரன் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிடுறான். கொஞ்ச நேரம் பிறகு மயக்கத்திலிருந்து இந்திரன் எழுந்திருக்கிறாரு. எழுந்து திருமாலை நோக்கி போகிறாரு. திருமால் கிட்ட போய் ஆலோசனை கேட்குறாரு. அவரோட ஆலோசனையின் பேரில் Thathisi Muni அப்படிங்கிற அந்த முனிவரோட எலும்பை கொண்டு வந்து அந்த எலும்பில் Vajrayudham செஞ்சு அந்த வஜ்ராயுதத்தால் இந்த புது விஸ்வரூபனையும் அழிச்சிடுறாரு. இந்த நிகழ்வால் என்ன ஆயிடுது, இந்திரனுக்கு Brahmahatthi Dosham அப்படின்ற ஒரு தோஷம் வருது. அதை தீர்க்கறதுக்காக என்ன ஆகுது, அவர் மனித ஜீவனாக வந்து பூமிக்கு வராரு. பூமிக்கு வந்த பிறகு ஒரு நாள் கடம்ப வனத்தில் போயிட்டுருக்காரு. அங்கே போயிட்டுருக்கும்போது அவர் ஒரு லிங்கத்தையும் ஒரு தாமரை நிறைஞ்ச குளத்தையும் பார்க்குறாரு. அந்த குளத்துல இறங்கி நீராடிட்டு லிங்கத்துக்கு பூஜை செய்கிறாரு. பூஜை செஞ்சு அவரோட பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிக்கிறாரு. இந்த தோஷ நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் எல்லா தேவர்களும் சேர்ந்து விஸ்வகர்மாவை கூப்பிடுறாங்க. அவரை வர வச்சு அந்த இடத்துல இறைவனுக்காக ஒரு பெரிய கோவிலை கட்டுறாங்க. அந்த கோவிலில் இந்திரன், இந்திராணி, தேவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த இறைவனை வழிபடுறாங்க. அந்த இறைவன் பல பெயர்களால் இப்போவும் அழைக்கப்படுறாரு.